வணக்கம், நான் பாயம்மா சமையல். இப்போ நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஈஸியாகவும் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருள் தேங்காய் அரை மூடி சொரவிக்கங்க. தக்காளி வந்து சின்னதாக இருந்தால் ஒரு ஏழு பழம், பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு பழம். இந்த பார்த்தீங்களா, பூண்டு வணக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம் இது இது தாளிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். வரமிளகா வந்து உங்களுக்கு தேவையான வரமிளகா போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வந்து ஒரு பத்து வரமிளகா வச்சுருக்கிறேன். இதை வந்து வணக்கும் போதே ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எப்படி வணக்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். வணக்கிறதுக்கு ஒரு அஞ்சு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க எண்ணெய். எண்ணெய் காயட்டும்.
அது ஒரு ரகசியம், வெளிய சொல்லிட மாட்டீங்கல்ல?
வெந்தயம் போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படியுமே சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்தயம் பொரியட்டும். இப்போ ஜீரகம் போட்டுக்கோங்க, மிளகும் போட்டுக்கோங்க.
நம்மள ஏமாத்தி நம்ம தோட்டத்துல முட்டை போடுறதுன்னா சரி, இருந்தாலும்
இப்போ இந்த பூண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை
சும்மாலாம் சொல்லல, கண்ணால பார்த்தேன், சும்மா விட மாட்டேன்.
கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வணக்குங்க. கொஞ்சம் வணங்கினா போதும், நிறைய வணங்க வேண்டாம். நல்லா வணங்கினாக்கா குழம்பு டேஸ்ட்டு கம்மியாயிரும். இப்போ நீங்கள் வந்து தக்காளி பழம் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் வரமிளகா போட்டுக்கோங்க. வணங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வணங்கிடும். இப்போ நீங்கள் தேங்காவும் போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய். இது தாளிக்கிறதுக்கு கடைசியாக. இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா கொஞ்சம் கவிச்சி அடிக்காது, நான் கடல் பாறை தான் வாங்கியிருக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், நீங்களும் வீட்டில் அரைச்சிருந்தீங்கன்னா போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கினாலும் தப்பு கிடையாது. ஒன்று
நாலு, அஞ்சு, ஆறு.
நான் வந்து இந்த டீஸ்பூனுக்கு அஞ்சு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
Okay okay daddy.
பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வணங்கினது போதும். ஏன்னா இது வறுத்த அரைச்சி வறு வறுத்த மல்லித்தூள், அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து பச்சை வாசம் வராது. போதும், ரொம்ப வணங்கலாம் வேண்டாம். ஓரளவுக்கு வணங்கினா போதும். மீன் குழம்புக்கெல்லாம், கறி குழம்புக்கு தான் நல்லா வணங்கணும். இப்போ அடுப்பில் அதே சட்டியை வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறதுனாலும் பரவாயில்ல, சிலருக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது, அதனால நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. காயிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வணங்கிருச்சு. இப்போ வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த பு புளி தண்ணியை வந்து இப்போ நான் இதில் ஊற்றுறேன். இப்போ நான் மசாலா ஊற்றுறேன். நீங்கள் கெட்டியாக வச்சாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் வேணும், மீன் போடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி தான் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மீனை போட்டுக்கோங்க. நான் கடல் மீன், கடல் பாறை தான் வாங்கியிருக்கேன். அதில் இருக்கிற தலை அப்புறம் துண்டு அந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் துண்டாக போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, தலை பிடிக்கலின்னா நீங்கள் கடல் மீன் வாங்கி துண்டு போட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆனோடனே இறக்கிடுங்க, அவ்வளோதான்.
சொல்லுமா சீக்கிரமா.
குழம்பு ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழையை கொஞ்சம் தூவிக்குங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த குழம்பு வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.